வீட்டை விட்டு ஓடி போகிற இளம் காதலர்கள் எங்கெல்லாம் மாட்டிக்கிறாங்க, எங்கெல்லாம் துரத்தப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான திரைக்கதையில் தான் இந்த படமே ஓப்பன் ஆகும்.
வேமா ஓடி வா, வேமா ஓடி வா, வேமா வேமா வாங்க வாங்க, நீங்க வாங்க. ஆக்ஷன். வந்துட்டாங்க வந்துட்டாங்க. மெதுவா இறங்குங்க பீர, அப்படியே எந்திரிங்க. நீங்க ஓடுங்க ஓடுங்க, ஓடு ஓடு. ஆக்ஷன் வாங்க. ரொம்ப முன்னாடி ரோலிங் ஆக்ஷன். கட். பின்னாடி திரும்பி பாத்துங்க வராங்களான்னு.
இந்த படம் காதலை ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதா அப்படிங்கிற ஒரு பொத்தாம் பொதுவான ஒரு கருத்துக்குள்ளே நாங்கள் போகலை. இந்த காதலுக்கு ஏன் எதிர்ப்பு?
ஆ ஆக்ஷன். கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பிக்கணும்ப்பா. ஆக்ஷன் ஆக்ஷன். நீங்க பண்ணுங்க, நீங்க வந்துருங்க சார். அதே இடம் தான். கட்டு கட்டு கட்டு.
இந்த படத்தை நாங்கள் வந்து திரையிடும்போது பள்ளி கல்லூரிகளில் வந்து திரையிடலாங்கிற அளவுக்கு ஒரு பாராட்டு கிடைச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
ஆக்ஷன். ராஜேந்திரன் சொல்லுங்க. போ சார், வாங்க, திரும்பி வாங்க.
ஒரு படம் பார்க்கும்போது அந்த கதையோட சம்பந்தப்பட்ட நம்மளுடைய வாழ்வியலில் நடந்த சில விஷயங்களை அது தூண்டிவிடும். அப்படிப்பட்ட விஷயங்களை வந்து இந்த திரையிடலில் வந்து பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஓடுங்க ஓடுங்க, டக்குன்னு ஓடுங்க சார். திரும்பி பாருங்க சார். என்ன ஏ நீ சிரிக்க? ஆக்ஷன் வாங்க. கட்டு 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 கட்டு, போதும் போதும். ஆக்ஷன்.
ஆரம்பத்தில் வந்துட்டு அந்த பொண்ணு வந்து பள்ளி சீருடையோட, அதாவது யூனிஃபார்மோட தான் ஓடி வர்ற மாதிரி நான் திட்டமிட்டிருந்தேன். அப்புறம் அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா நாமளே நிறைய படங்களில் வந்து ஒரு யூனிஃபார்மோட லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது முகம் சுளிப்பாக இருக்கும். அதையே நாமளும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டேன்.
இல்லை அங்கிள், விட்டுருங்க அங்கிள். எங்களை விட்டுருங்க, நாங்கள் எங்கேயாவது போய்க்கிறோம். அண்ணா எங்களை விட்டுருங்க அங்கிள், நாங்கள் எங்கேயாவது போயிடுறோம். இல்லை அங்கிள் வேணாம். இல்லை அங்கிள் விட்டுருங்க ப்ளீஸ். நம்ம போயிடலாமா?
இந்த படத்தில் வந்து அந்த சாமியார் கேரக்டர் வந்து பின்னால் சேர்க்கப்பட்டது தான். ஆரம்பத்தில் நான் ஸ்கிரிப்ட் எழுதும்போது அந்த சாமியார் கேரக்டரே இல்லை. அவர் வந்து பேராவூரணியில் எங்களுக்கு வந்து இந்த கோயிலுக்கு கூட்டு போகிறது எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாரு. அதனால அவருக்கு ஏதாவது ஒரு கேரக்டர் கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக கிரியேட் பண்ணதான் அந்த சாமி கேரக்டர். அவர் ஆக்சுவலாக அப்படி தான் இருப்பார். நிறைய மாலைகள்லாம் போட்டு சாமி வேஷ்டி கட்டி அப்படி தான் இருப்பார். பொதுவாக வந்து ஒரு வீட்டில் பிரச்சனைனா குடும்ப ஜோசியரை கூப்பிட்டு குறி பார்க்குறதுங்கிறது வந்து நம்ம ஊரில் ரொம்ப வழக்கம். பையன் காணாமல் போனதும் அவங்க அம்மா வந்து குடும்ப ஜோசியரை கூப்பிட்டு குறி பார்ப்பாங்க. இது வந்து நான் சாமிக்கிட்ட வந்து, சாமி நீங்கள் இது கொஞ்சம் காமெடியாக பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டேன். உண்மையிலே நல்லாவே பண்ணிட்டார் அவர்.